10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அண்ணன் சொல்படியே போதைப்பொருள் கடத்தினோம் என்று ஜாபர் சாதிக்கின் சகோதரர் முகமது சலீம் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குகளில் கைதான திமுக முன்னாள் நிர்வாகி ஜாபர் சாதிக் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அவரது சகோதரர் முகமது சலீம் நேற்று முன்தினம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில், எங்களின் பிரதான தொழிலே ஹெல்த் மிக்ஸ் பவுடர் போல வெளிநாடுகளுக்கு சூடோ எபிட்ரின் போதைப் பொருள் கடத்துவதுதான். 2015இல் தொழிலை விரிவுபடுத்திவிட்டோம். கைது நடவடிக்கையில் இருந்து எங்களை காத்துக்கொள்ள அண்ணன் ஜாபர் சாதிக் திமுகவில் சேர்ந்தார். என்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்த்து விட்டார். வெளிநாடுகளில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் கும்பலிடம் எங்கள் செல்வாக்கை நிரூபிக்க அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் படம் எடுத்து அவர்களுக்கு அனுப்பினோம். இதனால் எங்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த செல்வாக்கை பயன்படுத்தி அண்ணன் ஜாபர் சாதிக் சொல்படி மலேசியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தினோம். இதன் மூலம் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்திலும் ஈடுபட்டோம் என முகமது சலீம் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்.